இந்த மணி ஓசை எங்கு கேட்கிறது என்று தெரிகிறதா? அடிக்கடி சென்று வந்தவர்களுக்கு தெரியும். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள மகாலிங்கபுரம் ஸ்ரீ குருவாயூரப்பன் ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோயில் இருவரும் ஒரு சேர இருக்கும் திருத்தலம். சபரிமலை ஐயப்பனுக்காக சென்னையில் முதல் முதலாக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில், மிகவும் பழமையான கோயில். பல ஐயப்ப பக்தர்கள் ஒன்று சேர்ந்து சபரிமலை நாதனுக்காக கட்டப்பட்ட கோயில். இக்கோயிலில் ஐயப்பன் இரண்டடி உயரம்தான். அவருடைய பக்தி பக்தர்களுக்கு வழங்கும் அருளாசி ஏகப்பட்டது. இக்கோயிலின் முன்பு ஐயப்பன் சன்னதிக்கு எதிராக பெரியதொரு குத்து விளக்கு எரிந்து கொண்டே இருக்கிறது. அதேபோல் குருவாயூரப்பன் சன்னதிக்கு எதிரிலும் ஒரு குத்து விளக்கு பார்ப்பதற்கு கண் கவர்ச்சியோடு அழகாக இருக்கிறது. தோரணங்கள் அலங்கரிக்க, கொடிமரம் உள்ளிருக்க, ஐயப்பனுக்கு ஒரு கொடிமரம், குருவாயூரப்பனுக்கு ஒரு தனி கொடிமரம். இப்படி பக்த கொடிகளை பரவசத்தோடும் இருக்கும் நாள் எந்த நாள்? ஏன் இவ்வளவு அலங்காரம்? ஏன் இவ்வளவு மலர் அலங்காரம்? ஏன் இவ்வளவு தோரணம்? ஏன் இவ்வளவு பக்தர்கள் அலைமோதும் கூட்டம் என்று கேட்டால், நாங்கள் சென்ற தினம் திருவோணம். பக்தர்களின் வருகைக்காக மிகச் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தது ஐயப்ப நிர்வாகம், கோயில் நிர்வாகம். அதனால் மக்கள் ஏகப்பட்டோர் கோயிலுக்கு வந்த வண்ணம் இருந்தார்கள். சரியான பார்க்கிங் வசதிகளும் செய்யப்பட்டிருந்தன. இதனால் எளிதாக மக்கள் வந்து செல்ல முடிந்தது. சரி, இக்கோயிலில் அப்படி என்னதான் சிறப்பு? ஐயப்பனுக்கு ஒரு கொடிமரம், குட்டி கிருஷ்ணர் குட்டி கிருஷ்ணர் குருவாயூரப்பனுக்கு ஒரு தனி கொடிமரம் சன்னதி. மிகவும் அழகாக அப்படியே குழந்தை வடிவத்தில் காட்சி தருகிறார். அவ்வளவு சிறப்பாக அலங்காரம் செய்திருக்கிறார்கள். செண்டி மேளம் ஓசை காதை பிளக்கின்றது. அந்த ஓசையுடன் குழல் ஓசை மிகவும் நேர்த்தியாக இருந்தது. இதோ கேளுங்கள்.
மூச்சு விடாமல் ஊதுகிறார். நீண்ட நேரம் ஊதுகிறார். ஆச்சரியமாக இருக்கிறது. இதற்காக அவர் எவ்வளவு பயிற்சி எடுத்திருப்பார் என்று பார்க்கும்போது எல்லாம் ஐயப்பனின் செயல், எல்லாம் குருவாயூரப்பனின் ஆசீர்வாதம். எவ்வளவு தூரம் மூச்சை அடக்கி கொண்டு இந்த ஊதுகுழலை ஊதுகிறார் என்று பாருங்கள். அவ்வளவு பிரமாதமாகவும் இந்த சத்தங்கள் மிகவும் சிலிர்ப்புடனும் ஒரு பக்தி பரவசத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. ஐயப்பன் கோயிலில் தினந்தோறும் குழந்தைகளுக்கு பேர் சூடுதல், அன்னம் முதல் முதலாக குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டுதல், திருமணங்கள் என ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறுகிறது. குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, சபரிமலைக்கு செல்பவர்கள் இங்கு திருமுடியை கட்டி மாலை போட்டு விரதம் இருந்து செல்வது அன்றாட வழக்கமாக இருக்கிறது. இது தென்னகத்தின் சபரிமலை என்றே அழைக்கலாம். அந்த அளவுக்கு உயர்ந்த கோயில். கோயில் நுழைவாயிலில் ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்ற தனி இடம். ஏராளமானோர் நெய் தீபம் ஏற்றி ஐயப்பனையும் குருவாயூரனும் வழிபட்டு சென்றுவதை காண முடிந்தது. அவரவர் நேர்த்திக்கடனுக்கேற்ப நெய் தீபம் ஏற்றி கொண்டிருந்தார்கள். கொடிமர பக்கத்திலே பலிபீடம், குருவாயூரப்பன் சன்னதி. அங்கும் பக்தர்களுக்கு குட்டி கிருஷ்ணர் தங்க கவச அலங்காரத்தில் இருந்தார். பார்க்கவே மெய் சிலர்த்தது. பக்தர்கள் வரிசையாக வந்து செல்லவும் அவர்களுக்கு டிக்கெட் முறையிலும் அபிஷேகம், விசேஷ பூஜைகளுக்கு ஆன்லைன் மூலமும் டிக்கெட் புக்கிங் வசதி செய்யப்பட்டுள்ளது. கோயில் வளாகத்திலே பழங்காலத்து கிருஷ்ணர், ஐயப்பன் உடைய தல வரலாற்றுக்கள், புராண கதைகளுடைய வடிவமைக்கப்பட்ட போட்டோக்களையும் காண முடிந்தது. ஐயப்பன் சன்னதிக்கு குருவாயூர் சன்னதிக்கும் இடையில் துலாபாரம், நேர்த்திக்கடன் தீர்ப்பவர்களுக்காக அந்த துலாபார கதவுகள் வைக்கப்பட்டிருந்தன. படிக்கட்டுகளும் வைக்கப்பட்டிருந்தன. விநாயகர் சன்னதி, முருகன் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி என தனித்தனி சன்னதிகள் ஐயப்பன் குருவாயூர் சன்னதிக்கு பின்புறத்தில் அமைந்திருந்தன. பக்தர்கள் அங்கு பூஜை செய்வதற்காகவும் வசதியாக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஏராளமானவர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். திருவோணம் கேரளத்தில் விசேஷம். அதற்கு இணையாக சென்னையிலும் மகாலிங்கபுரம் திலும் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. பக்தர்கள் தீப அலங்காரத்தையும் கோயில் மணி ஓசையும் கேட்க பக்தி பரவசத்துடன் ஐயப்பனையும் குருவாயூரையும் அப்பனையும் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். மணி ஓசை கேளுங்கள். கோயிலுக்கு பின்புறம் ஐயப்பன் துதிகள் எழுதப்பட்டிருக்கின்றன. சபரிவாசனின் பாடல்களும் செவிற்றிலே எழுதப்பட்டிருந்தன. பக்தர்கள் படிப்பதற்காகவும் அவ்வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருந்தது. பக்தர்களுக்கு சாமி தரிசனம் செய்வதற்கு ஏற்ற வகையில் வரிசையாக கம்பிகள் அமைக்கப்பட்டு இருந்தது. குருவாயூர் சன்னதிக்கு பின்புறம் கருடர். இதோ பாருங்கள், ஸ்ரீ ரங்கநாதர் சயன கோலத்தில் எவ்வளவு அழகாக காட்சி தருகிறார். ஆஹா, என்ன அருமை! அருகிலே விநாயகர் பெருமான். தற்பொழுது நவகிரக சன்னதியை காணலாம். இங்கு ஒன்பது கோள்களுக்கும் தனித்தனி விக்கிரகங்கள் அமைத்து பக்தர்கள் நவ கிரகங்களையும் சுற்றி வருவதற்கு வசதியாக சுற்றுப்பாதை அமைத்திருக்கிறார்கள். ஏராளமோ விளக்கேற்றி சுற்றி வருவதை நாம் நேரில் காணலாம். இதுபோன்று கோயிலின் வெளியே வண்ண விளக்கால் அலங்கரிக்கப்பட்டு ஓணத் திருவிழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது ஸ்ரீ ஐயப்பன் ஸ்ரீ குருவாயூரப்பன் திருக்கோயில், மகாலிங்கபுரத்திலிருந்து நுங்கம்பாக்கம், சென்னை. உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். விடைபெறுவது Padmam யூடியூப் சேனல்.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.